அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன் இன்றுடைய நாளுடைய நிலைப்பாடும் இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆனி பன்னெண்டு, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை பத்து நாற்பத்தி நாலு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். திதி இன்று பிற்பகல் மூணு இருபத்தி ரெண்டு வரை பிரதமை, பின்பு துவாதிகை. யோகம் வந்து இன்று மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அனுசம் கேட்டை. ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இன்று விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்னக்காரர்கள் கவனமாக இருங்க. வண்டி வாகன செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பாருங்கள். முக்கியமாக பிரேக் பிடிதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் என்ன தான் கவனமாக இருந்தாலும் சந்திராசன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடு கொடுக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. கணவன் மனைவிடையே பிரச்சனையை கொடுக்கும். இல்லை போக்குவரத்து செல்லக்குள்ளே போக்குவரத்து விதிகளை மீறினால் ஏதாவது பிரச்சனை வரலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட மோதல் போக்குகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் அவப்பெயர்கள் ஏற்படுறதுக்கும் இந்த சந்திராசனம் துணை புரியும். அதனால் எந்த இடத்துல எந்த விஷயமா இருந்தாலும் இந்த சந்திராசனம் இருக்க விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணக்காரர்கள் இன்று விழிப்புணர்வோடு இருந்து தங்களை காத்துக்கொள்ளுங்க. ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலை செய்யும். நம்மளுக்கு முக்கியமான பிரச்சனைகளும் அவப்பேர்களும் வர்றதுக்கு சந்திராசனம் தான் காரணம். ஆனால் அன்று நம்மளுக்கு சந்திராசனம் இருக்குதா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த சந்திராசனால் அவங்களே வாய் கொடுத்து அவங்களே மாட்டிப்பாங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து சந்திராசனம் இருக்கிறவங்க கவனமாக இருந்து தற்காத்துக்கொள்ளுங்க. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, சந்திராசனம் இருந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பது ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைச்சா சிறப்பு. அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் மிக எளிதில் கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினாங்களும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த வீட்டம்மா தலைக்கு குளிச்சிலேருந்து பன்னிரெண்டாம் நாள், பதினைந்தாம் நாள், பதினாறாம் நாள், பதினெட்டாம் நாள் இந்த நாளில் இணைந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவர்கள் ஏதாச்சும் ஆண்களுக்கு ஏதாச்சும் போதை பழக்கங்கள் இருந்தால் குழந்தை பிறக்கிற மட்டுமாச்சும் அந்த போதை பழக்கத்தை நிறுத்தணும். அப்போ தான் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் அந்த வீட்டம்மா உணவு கட்டுப்பாடோடு இருக்கணும். குழந்தை பிறக்கிற மட்டும் இந்த கடையில் விற்கிற சிக்கன், அது போல் எண்ணெயில் போட்டு பொரிச்சது தந்தூரி சிக்கன், அது போல் சிக்கன்லாம் சாப்பிடாம இருந்தால் மட்டுமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா இதெல்லாம் வந்து மலட்டுத்தன்மை ஏற்படுத்தி குழந்தை பாக்கியத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம். அதனால் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருந்தால் கண்டிப்பாக இறையருளால் குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா யாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமலாம் இருக்கக்கூடாதுலாம் சொல்லி கடவுள் நினைக்க மாட்டார். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷமோ ஏன் பதினஞ்சு வருஷம் ஆகி கூட அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதுக்கு மிக மிக முக்கியம் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். ராவகாலம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பதுலேருந்து பத்து முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த நேரத்தில் எந்த நல்ல காரியம் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. செய்தால் தீவினையை ஏற்படுத்தும். குளிகைன்னா மாந்தியும் இருவருமே ஒருவர். இவங்க சனி பகவானுடைய பிள்ளை, கருத்தில் கொள்ளுங்க. இருவரும் வேறு வேறு ஆள் கிடையாது, இருவரும் ஒரே ஒரே இதுதான். குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இது சில இடத்துல தவறான கண்ணோட்டத்தில் சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது. பகலில் பிறந்தால் குளிகனும், இரவில் பிறந்தால் மாந்தினும் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. அது பகலாக இருந்தாலும் இரவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மாந்தி தான். மாந்தி ஒருத்தவருக்கு இருக்கும் இடத்தில் பொறுத்து அந்த ஜாதகருடைய வாழ்க்கை அமையும். உடல்வாதிகளுக்கும் மாந்தி மிக முக்கிய காரணம். குடும்ப பிரச்சனைகளுக்கும் மாந்தி மிக முக்கிய காரணம். மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் மாந்தியால் பிரச்சனை தான். ஏன்னா அது முழுக்க முழுக்க தீமையான கிரகம். இப்போ நவகிரகங்களில் எடுத்துக்கிறீங்க, அந்த நவகிரகங்களோட மிகவும் மோசமான கிரகம் அந்த மாந்தி தான். கருத்தில் கொள்ளுங்க. ராகு கேதை விட மிகவும் கொடுமை கொடியது. அதனால் மாந்தியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து தெரியாது மாந்தியால் தான் நம்மளை பாதிக்கப்பட்டிருக்குன்னு. அதுக்கு முறையாக மாந்தி தோஷத்தை கழித்தால் மட்டுமே இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். மாந்தி தோஷம் திருவள்ளியங்காடு, அதாவது சென்னையிலேருந்து திருவள்ளூர், திருவள்ளூர்லேருந்து ஐந்தாறு ஸ்டாப்பிங்லேருந்து திருவேலங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் சிவன் கோயில் இருக்குது. சனிக்கிழமையில் அந்த தோஷத்தை வந்து கழிக்கிறாங்க. போய் மாந்தியால் பாதிக்கப்பட்டவங்க இந்த தோஷத்தை கழிச்சுட்டு வரலாம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் ரெண்டே இடம் தான். கும்பகோணத்தில் இருக்கிற திருவேலங்காடு ஒன்று, திருவள்ளூர் இருக்கிற திருவேலங்காடு ஒன்று. இந்த ரெண்டு இடத்துல ஒண்டி தான் மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க. போய் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அந்த மாந்தி தோஷம் படிப்படியாக விளங்கிடும். அதே போல் இந்த மாந்தியால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த இறுதி சடங்குங்கெல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு பண உதவி செய்யலாம். அதே போல் அங்கே இருக்கிறவங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்கலாம். அதுவும் எங்களால் முடியல, அதுக்கும் காசு இல்லைன்னா அங்கே இருக்கிற அதாவதுன்னா துப்புரவு வேலை செய்யலாம். அதாவது அங்கே இருக்கிற அந்த மாலைலாம் வாங்கிட்டு வந்துருப்பாங்க, அது கவர் கிடக்கும், டீ குடிச்சிட்டு அந்த கப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கூச்சப்படாமல் எடுத்து போட்டிங்கன்னா நூறு சதவீதம் மாந்தி தோஷம் உங்களை விட்டு விலகிடும். படிப்படியாக உள்ளமும் மகிழ்ச்சி கொள்ளும், உடலும் ஆரோக்கியம் பெறும், வளர்ச்சியும் அடைய முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா மாந்தியை பொறுத்த மட்டும் அதுபோல் இறுதி சடங்கு வேலையெல்லாம் செய்தால் கண்டிப்பாக மாந்தி அந்த ஜ ஜாதகரை வாழ வைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. சூலம் வந்து தெற்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. இன்று கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். இது ஒவ்வொரு நாளும் இப்போ ஒரு நாளைக்கு காற்று பார்த்திங்கன்னா நாலு திசையிலையும் அடிக்கும் மாற்றி மாற்றி. அதே போல் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திசைகள் பலம் கொண்டதாக இருக்கும். இன்று இந்த நாளில் தெற்கு திசை பலம் கொண்டது. அதனால தான் தெற்கு சைடு விளக்கேற்றுறதும் கற்பூரம் ஏற்றுறதும் ஏற்ற சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் தெற்கு சைடு பார்த்து இன்று ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேண்டுறது நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் வீட்டில் குலதெய்வம் இருக்குதா இல்லையான்னு பா பார்க்குறதுக்கு கோயிலுக்கு சென்றால் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வைங்க. அந்த எலுமிச்சம்பழம் அழுகக்கூடாது. அழுதுடுச்சுன்னா அழுவிடுச்சுன்னா அந்த உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லைன்னு அர்த்தம். ட்ரை ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு. அப்படி குலதெய்வம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உங்கள் நீங்கள் தொடர்ந்து இருப்பீங்க. குலதெய்வம் இல்லைன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இது ஒரு ஒருவரும் செய்து பார்க்கணும். குலதெய்வம் தெரியாதவங்க காமாட்சி அம்மனை காமாட்சி அம்மனை மனதார வணங்கினா குலதெய்வம் உங்களுக்கு துணை புரியும். ஏன்னா அனைத்து குலதெய்வங்களும் காமாட்சி அம்மன் விளக்கில் அடக்கம். அதை கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமாக இருக்குது. உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும், மதிப்பு மரியாதையும் அலுவலகத்தில் உயரும். அதே போல் மேலதிகாரிகிட்ட பரிசும் பாராட்டுகளும் பெறுவீர்கள். மேச ராசிக்கு மிகவும் அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் சோர்வு, உடல் களைப்பு, களிப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். முழுக்க முழுக்க உடல் வாதிகள் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. அதே போல் பிரச்சனைகளும் உங்களை காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் கவனம் தேவை. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்தது மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய கருணை, ஆதரவு, பரிவு, அனுதாபங்கள்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க, விழிப்புணர்வோடு செல்லுங்க. ஏன்னா ஏதாச்சும் பாதிப்புகள் வந்தால் மட்டுமே அடுத்தவங்களுடைய அனுதாபத்துக்களை நம்ம பார்ப்பாங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். உற்சாகமாக பணிபுரிவீர்கள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மனது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நெருக்கம் அதிகமாக இருக்கும். மனம் விட்டு பேசுவீர்கள். அன்பும் ஆழமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். கடகராசிக்கு மிகவும் சிறப்பான நாள், ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். எந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஜொலிப்பீங்க. கருத்தில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள். உள்ளம் மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும். அலுவலகத்திலே மதிப்பு மரியாதை கூடும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. முழுக்க முழுக்க சிம்மராசிக்கு இன்று மிகவும் அற்புதமான நாள். நீங்கள் இந்த நாளில் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மிகவும் சிறப்பு. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. நற்செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள். அதே போல் நல்ல சொற்களும் உங்களை தேடி வரும். அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு வெற்றி இருக்கும். உங்கள் மேலே மற்றவங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். அற்புதமான நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு தொழில் வேலையை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவீங்க. அதே போல் உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் பணிபுரிவீங்க. மிகவும் சிறப்பான நாள். மேலதிகாரிகள் உங்களுக்கு வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்களுடைய பேச்சை காப்பாங்க. துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். எதிர்ப்புகளும் பகைகளும் வரக்கூடியது வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு தேவை. எச்சரிக்கையாக இருங்க. கணவன் மனைவிடையும் பிரச்சனை வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க.
தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவி உங்களுக்கு தேவை. கண்டிப்பாக உதவி கிடைக்கும். ஆனால் விரயங்கள் ஏற்படும். கவனமாக இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த மட்டும் நார் சுமார். மனம் வந்து தடுமாற்றமும் காணப்படும். ஒரு சலனத்தன்மை வரும். மனம் பல வழிகளில் அலைப்பாயும். அதனால் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. விழிப்புணர்வோடு இருங்க. பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியுடைய பிரிவினை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. எது எப்படி இருந்தாலும் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளும் விரயங்களும் உடல் வாதிகளும் வரக்கூடிய நாள். கவனமாக இருங்க. இப்போ உடல் வாதிகளுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. எளிதில் சாப்பிடக்கூடிய, அதாவது ஜீரணம் ஆகக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு சக ஊழியர்கிட்டையும் மோதல் போக்குவரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிடையும் பிரச்சனை வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. எது எப்படி இருந்தாலும் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழங்குங்க. அதே போல் இன்று இறையருளால் அமைதியாக இருந்து இந்த நாளை கழிச்சுங்க. உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. நஷ்டங்களும் விரயங்களும் மன கஷ்டங்களும் உங்களை தேடி வரக்கூடிய நாள். அதனால் உங்களை மிக விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பதால் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் மாட்ட வேண்டிய சூழ்நிலையை ஏழரை சனி செய்திடும். வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அது போல் பிரச்சனைகள்லாம் வரும். உங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் பார்த்து கவனமாக இருந்து இந்த இன்னும் ரெண்டரை ரெண்டரை வருஷத்தில் ஒரு மூணு மாதம் ஓடிடுச்சு. இன்னும் ரெண்டே கால் மாதம் நீங்கள் கவனமாக இருந்து தான் உங்கள், அதாவது ஆமாம் ரெண்டே கால் மாதத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் வச்சுங்க. ரெண்டு வருஷம் உங்களை வந்து கவனமாக இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பிரச்சனைகள் தொடரும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பாதசனி நடப்பதால் கும்பராசிக்காரர்கள் உடல்வாதிகளுக்கு அதான் கால் கையெல்லாம் கால்லாம் பயங்கரமாக வலிக்கும். அதனால் உணவு கட்டுப்பாடோடு இருந்து உடல் பயிற்சி செய்து உங்களை பார்த்து கொள்ளுங்கள். இரண்டரை இரு இரண்டு வாரம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. கும்பராசி விடுபட்டுடலாம். முழுசாக சனி பகவான்லேருந்து விடுபட்டுருவாங்க. கருத்தில் கொள்ளுங்கள்.
இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள விழிப்புணர்வு செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ளே அனைத்தும் சரியாக பாருங்கள். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்துட்டு வண்டி எடுங்க. எது எப்படி இருந்தாலும் அனைவரும் எழுந்தவுடன் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. அதே போல் பூமியை தொட்டு வணங்குங்க பூமாதேவி அம்மாவை. அன்று பொழுது முழுவதும் சிறப்பாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கக்குள்ளே உங்கள் இஷ்ட தெய்வ மந்திரத்தையும் இல்லை குலதெய்வ மந்திரத்தையும் சொல்லுங்கள். முடிந்தால் வாழ்க வளமுடன் ஒரு வாட்டியாச்சும் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.